உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். நல்ல ஒரு அமைதியான குணத்தில் உள்ள பசுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல அமைதியான குணங்க. நல்ல உச்சி கொம்பில் நல்ல ஒரு காரி நிறங்க. நல்ல அடையாள பொறுப்புகளோடு இருக்குங்க. திமிலமைப்பு நல்ல ஒரு திமிலமைப்புங்க. கன்றும் ஒரு நல்ல கன்றாக நல்ல நெத்திச்சுட்டியோட நல்ல ஒரு தரமான காளை கன்றாக இருக்கும். பசுவுக்கு மடி அமைப்பெல்லாம் நல்ல ஒரு தெளிவான மடி அமைப்புங்க. நல்ல அமைதியான குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. வேத்தால பார்த்து மிரள்றது, புது ஆட்களை பார்த்து மிரள்றது அது மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணத்தில் உள்ள பசுங்க. நல்ல ஒரு தெளிவான பசு, நல்ல ஒரு அமைப்பில் நல்ல லட்சணமான பசுவாக இருக்குங்க. காரி நிறத்தில் ஒரு தேவைக்கு வீட்டு தேவைக்கு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.